ஏங்க, உங்க அம்மா ஊர்ல இருந்து வந்து எத்தனை நாள் ஆச்சு? கிளம்பலாங்கிற ஐடியா இருக்கா, இல்ல இங்கேயே டேரா போட்டு உட்காந்துக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்களா?
ஏய், எதுக்குடி கத்துற? பொறுமையா பேசுடி.
இங்க பாரு, காலையில எந்திரிச்சதுல இருந்து வீடு கூட்டுறது, சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, இந்த எல்லா வேலையும் என் தலையிலேயே வந்து விடியுது. இதுல வேற உங்க அம்மாக்கு அப்பப்ப நான் டீ வேற வச்சு தரணுமா? என்ன மனுஷியா மாடா? இதுக்கு மேல என்னாலலாம் முடியாது. நீ போய் கேக்குறியா இல்ல நான் போய் கேட்கட்டுமா?
ஏய், நான் பேசிக்கிறேன், நீ எதுவும் வாய் விட்டு தொலைஞ்சிடாத.
போ, போய் கேளு.
அம்மா, எப்பம்மா ஊருக்கு போறீங்க?
ஏன்டா?
இல்லம்மா, டிக்கெட் கிடைக்காது. நீங்க சொல்லிட்டீங்கன்னா முன்கூட்டியே புக் பண்ணிடுவேன், கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்குதாம்மா.
சும்மா இருடா. நான் என்ன பட்டணத்தை சுத்தி பார்க்கணும், உங்களோட ஜாலியா ஊர் சுத்தணும், அது இதுன்னு வாங்கணும். இப்ப போய் எப்ப போறேன்னு கேக்குற நீ? இன்னும் பேர பிள்ளையோட கூட சரியா கொஞ்சல. போடா.
அண்ணே ஆர்த்தி.
அண்ணா வாங்கண்ணா.
ஏமா, நான் வரது இருக்கட்டும், உங்க மாமியாருக்கு ஊருக்கு போற எண்ணம் இருக்குதா இல்லையா? போன வாரம் வந்தேன், வீட்டில் தான் இருந்துச்சு. இப்போ பார்க்குறேன், இப்பயும் வீட்டில் தான் உட்காந்துட்டு இருக்குது. வீட்டுக்கார்ட்ட இதை பத்தி பேசி அனுப்புற வழியை பாருமா.
நான் எத்தனை தடவை அந்த மனுஷங்கிட்ட சொல்றது? இதனாலேயே எனக்கும் அவருக்கும் வாரத்துல 7 நாளும் சண்டை தானா வருது.
ஏம்மா, நான் சொல்றதை சொல்லிட்டேன். நீயும் உங்க குடும்பத்தை பார்க்க வேண்டாமா? சொல்லி சீக்கிரம் ஆகிற வேலையை பாரு. நான் வரேன்.